அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமை அன்று மறந்தும் இந்த 5 விஷயங்களை செய்யாதீர்கள், வறுமை ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி ஞாயிற்றுக்கிழமை என்னென்ன விஷயங்களை நாம செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது ரொம்ப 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 விசேஷமானது. பொதுவாகவே எல்லாரும் என்ன நினைப்பாங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை அன்று எல்லாரும் விடுமுறை நாட்கள், வீட்டில் இருப்போம், அசைவம் சாப்பிட்டுட்டு நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல தான் எல்லாருமே இருப்போம். ஆனா பெரும்பாலும் ஞாயிற்றுக்கிழமை அன்று தான் கண்டிப்பா கோவில்களுக்கு போவது அப்படிங்கிறது நம்மளுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். முக்கியமாக சிவன் பார்வதி இருக்கக்கூடிய கோவில்களுக்கு போகலாம். நிறைய குடும்பங்கள்ல இந்த சண்டை சச்சரவுகள் கணவன் மனைவிகளுக்கு இடையே வந்து கொண்டே இருக்கிறது. ரொம்ப கருத்து வேறுபாடுகள் இருக்குது, உறவினர்களுக்கு இடையில் ஒற்றுமை இல்லாமல் இருக்குது அப்படிங்கிற பிரச்சனையில இருக்கக்கூடியவங்க ஞாயிற்றுக்கிழமையில சிவன் கோவில்ல போய் அம்பாளையும் சிவனையும் தரிசனம் செய்து விட்டு வருவது ஒற்றுமையை, குடும்ப ஒற்றுமை ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்பேற்பட்ட ஞாயிற்றுக்கிழமை நவ கிரகங்களின் நாயகனும் ஜோதிடத்தில் தந்தைக்காரராக விளங்கக்கூடிய இந்த சூரிய பகவான் தான் ஞாயிற்றுக்கிழமைக்கு உரிய கிரகம். இந்த கிரகம் வந்து பார்த்தீங்க, இந்த சூரிய பகவான் ஆதித்தனார், நம்ம எல்லாவற்றிற்கும் சாட்சியாக விளங்கக்கூடியவர் ஆதித்தனார் தான். காலையில எழுந்திருச்சு சூரிய நமஸ்காரம் செய்ய சொல்லுங்க அப்படின்னு எல்லாரும் சொல்லியிருப்போம். அது வந்து இந்த சூரிய பகவானை வந்து நம்ம வந்து வழிபாடு செஞ்சோம், காலையில சூரிய நமஸ்காரம் செய்யறோம் அப்படின்னா அந்த நாள் முழுவதும் நம்மளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிரகாசமான ஒரு நாளாக வந்து நம்மளுக்கு இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை மிக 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 சக்தி வாய்ந்த நாள் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஆனாலும் இந்த ஞாயிற்றுக்கிழமையில செய்யவே கூடாத ஒரு 5 விஷயங்கள் வந்து இருக்குது. அது என்னென்ன அப்படிங்கிறத ஒன்னொன்னா பார்க்கலாம். முதல்ல ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாட்கள் அப்படிங்கிறதுனால எல்லாருக்கும் வர்றதுக்கு வசதியா இருக்கும் அப்படிங்கிறதுனால புதிய தொழில்கள் தொடங்குவதை அந்த நாள்ல தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. புதுசா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்றீங்க, புதுசா ஒரு தொழில் செய்யறீங்க அப்படின்னா நீங்க கண்டிப்பா அந்த ஞாயிற்றுக்கிழமை தவிர்த்து விட்டு வியாழக்கிழமையில செய்வது மிக மிக சிறப்பான பலன்களை வந்து உங்களுக்கு கொடுக்கும். அப்ப கண்டிப்பா ஞாயிற்றுக்கிழமையில நியூவா ஏதாவது பிசினஸ் ஸ்டார்ட் பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த சண்டேல வந்து நீங்க செய்யவே கூடாது. அதை நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த நாள்ல என்னென்ன உணவுகள் நம்ம சாப்பிடலாம், அசைவம் எல்லார் வீட்லயும் கண்டிப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமையை ரொம்ப ரொம்ப சிறப்பா வந்து நாம வீக்கெண்டே அப்படின்றதுனால ஓய்வு எடுக்கக்கூடிய ஒரு நாளாக நம்ம வச்சிருக்கோம்.
இந்த நாள்ல வெண்டைக்காய், உளுத்தம்பருப்பு, பப்பாளி போன்ற உணவுகளை உண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்குது. அப்போ என்னம்மா இதெல்லாமா நம்ம சாப்பிடக்கூடாது அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காய்கறிகளை சாப்பிடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நம்ம எப்படி வெள்ளிக்கிழமை கண்டிப்பா வந்து துவரம்பருப்பு வந்து நீங்க சமையல்ல சேர்த்திக்கணும், அது வந்து ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்றோமோ, அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமைகள்லையும் இந்த வெண்டைக்காய், பப்பாளி, உளுத்தம்பருப்பு இந்த மாதிரியான விஷயங்களை நாம தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப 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 நல்ல பலன்களை நம்மளுக்கு கொடுக்கும். அதே மாதிரி இந்த ஞாயிற்றுக்கிழமையில என்னென்ன நிறத்தில் நாம உடைகள் அணியலாம், இல்ல எந்த நிறத்துல அணியக்கூடாது அப்படிங்கிறத பார்க்கலாம். கருப்பு, நீலம், பழுப்பு நிறமாக இருக்கக்கூடியது, ஊதா நிறம், இந்த மாதிரியான ஆடைகளை அணியக்கூடாது. இந்த நிறத்தில் இருக்கக்கூடிய ஆடைகளை கருப்பு, நீலம், பழுப்பு, ஊதா நிற கலர். ஏன் நாம் அவ்வளோ தூரம் சொல்றோம் அப்படின்னா, இது சனி பகவானுக்கு உரிய அந்த கலர்ல ஆதித்த பகவானுக்குரிய கிரகத்தில் ஆட்சி செய்யும் பொழுது ஞாயிற்றுக்கிழமை அன்று இந்த நிறத்தில் இருக்கக்கூடிய ஆடைகளை அணிவதை நாம முற்றிலுமாக தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப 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 நல்ல விஷயங்களை நம்மளுக்கு கொடுக்கும். இப்போ நான்காவதாக பார்க்கக்கூடியது, ஞாயிற்றுக்கிழமை அன்று நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளை நிற ஆடைகளை அணிவதை வந்து தவிர்க்க வேண்டும். அதே மாதிரி தான் இந்த ஊதா நிறம், கருப்பு, நீலம், வெள்ளை இந்த மாதிரி நிறங்களை நிறத்தில் இருக்கக்கூடிய ஆடைகளை அணிவதை தவிர்க்க வேண்டும். அதே மாதிரி நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாலை தானம் செய்வதையும் தவிர்க்க வேண்டும். நம்ம இதுல அந்த நாள்ல ஞாயிற்றுக்கிழமையில அன்னதானம் செய்வது சிறப்பான பலன்களை வந்து நம்மளுக்கு கொடுக்கும். அதுல எந்த ஒரு தவறுமே கிடையாது. ஆனா ஞாயிற்றுக்கிழமை அன்று பாலை தானமாக கொடுப்பது அப்படிங்கிறது அவ்வளவு உயர்ந்தது கிடையாது. நீங்க அன்னதானம் செய்வது மேலும் உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதனால பாலை வந்து அன்று செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. இந்த நாள்ல, அதாவது ஞாயிற்றுக்கிழமை இந்த நாள் தாம்மா எங்களுக்கு ரெஸ்ட் கிடைக்குது அப்படிங்கிறவங்க அந்த எண்ணெய் தேய்ச்செல்லாம் குளிப்பாங்க. ஞாயிற்றுக்கிழமை நாட்கள்ல ஆண் பெண் இருவருமே எண்ணெய் தேய்ச்சி குளிப்பதை தவிர்க்க வேண்டும். பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு துக்க விஷயம் நடந்த வீட்டில தான் இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து விசேஷமெல்லாம் வைப்பாங்க. ஞாயிற்றுக்கிழமையில நீங்க எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறீங்க அப்படின்னாலே அதற்கு சமந்தான். அப்போ நீங்க எண்ணெய் தேய்ச்சி ஞாயிற்றுக்கிழமை அன்று குளிப்பதை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். இது மேலும் மேலும் நம்மளுக்கு வறுமைகளையும் தரித்திர நிலைகளையும் ஏற்படுத்தக்கூடும். அதனால ஞாயிற்றுக்கிழமை அன்று முடிந்த வரைக்கும் இந்த மாதிரியான விஷயங்களை செய்வதை தவிர்க்கவும். நீங்க வெண்டைக்காய், உளுத்தம்பருப்பு, பப்பாளி இந்த உணவுகளை ஞாயிற்றுக்கிழமை உண்ணுவதை தவிர்க்கலாம், சாப்பிடுவதை. அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமையில புதுசா தொழில் தொடங்குற மாதிரி எந்த ஒரு பிசினஸும் நீங்க ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. பால் தானம் செய்யக்கூடாது. கருப்பு கலரு, நீல கலரு, வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய ஆடைகளை அணியக்கூடாது. இந்த நாள்ல எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடாது அப்படின்னு 5 விஷயங்களை நாம சொல்லியிருக்கோம் இல்லைங்களா?
இப்போ முக்கியமா ஒரு விஷயங்களை செய்தே ஆக வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை அன்று வீடு நம்ம பெருக்குவோம் இல்லைங்களா, வீடு கூட்டுவோம் இல்லைங்களா, அந்த துடைப்பத்தை வாங்கிருங்க. ஞாயிற்றுக்கிழமை வாங்கிட்டு திங்கக்கிழமை அதை கொண்டு போய் அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு கொடுங்க. அவங்க அந்த ஆலயத்தை வந்து சுத்தம் பண்ணுவதுக்கு அவங்க பயன்படுத்திப்பாங்க. நீங்க இப்படி ஞாயிற்றுக்கிழமை அன்று வாங்கி உங்க வீட்டில் வச்சு திங்கக்கிழமை அந்த துடப்பத்தை கோவிலுக்கு தானமாக கொடுக்கும் பொழுது உங்களுடைய கடன் பிரச்சனை அப்படிங்கிறது முற்றிலுமாக குறையும். இதையும் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆடி மாதத்தின் கடைசி ஞாயிற்றுக்கிழமை நம்மளுடைய கண் திருஷ்டி நீக்குவதற்கு நான் ஒரு எளிய பரிகாரத்தை சொல்றேன். இந்த கண் திருஷ்டியை மட்டும் ரொம்ப ரொம்ப எளிதா நீங்க எடுத்துக்கொள்ளாதீங்க. அது பல விஷயங்களை நம்ம வாழ்க்கையிலிருந்து பறிச்சிரும். அதனால கண் திருஷ்டி இன்றைய நாள்ல நம்ம கழிப்பதற்கு உப்பு எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி உப்பு, 4 வர மிளகாய், அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா வெண்கடுகு இல்லைன்னா சாதாரண கடுகு, இந்த ரெண்டுல நீங்க எது வேணாலும் எடுத்துக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. உங்களுக்கு நெருப்பு எடுத்துக்கோங்க. கொட்டாங்குச்சியை நீங்க அதுல போட்டு வச்சிட்டீங்க அப்படின்னா நெருப்பு வந்துடும். இது எல்லாமே உங்க குடும்ப உறுப்பினர் ஒவ்வொருத்தையும் கிழக்கு பக்கமாக நின்று கொண்டு கிளாக் வைஸ்ல 3 முறையும் ஆன்டி கிளாக் வைஸ்ல 3 முறையும் மேலும் கீழும் 3 முறையும் நீங்க சுத்தி அதை வந்து நெருப்புல போட்டுருங்க. இந்த உப்பு, கடுகு, வரமிளகாய் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த இதுல வந்து வெடிக்கும். இதுல வந்து நீங்க ஒரு 5-6 மிளகு கூட நீங்க சேர்த்துக்கலாம். இப்படி சேர்த்தும் பொழுது அது அது அப்படி பட்டு பட்டு பட்டுன்னு வெடிக்குதோ நம் மேல் இருக்கக்கூடிய கண் திருஷ்டிகளும் வயித்தெரிச்சல்களும் பொறாமைகளும் நம்மை விட்டு விலகும் அப்படிங்கிறது ஐதீகம். தொன்று தொட்டு நம்மளுடைய முன்னோர்கள் ஞாயிற்றுக்கிழமை அன்று ஒவ்வொரு நாளுமே இந்த கண் திருஷ்டி வந்து கழிப்பாங்க. இந்த வாரம் வந்து ஆடி கடைசி ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா கண்டிப்பா அதை செஞ்சு பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.